நாமத்துக்கு ஸ்தோத்திரம். என்னுடைய பெயர் லிசி, இடம் சின்னத்துறை. இந்த சாட்சியம் என்னுடைய மகளுக்காக. அவள் இப்போது MBA பண்ணி கொண்டிருக்கிறாள். அதில் முதலாவது ஆண்டை கடவுள் வெற்றியோடு அவளுக்கு முடித்து கொடுத்திருக்கிறார். கடவுளுக்கு நன்றி. மேலுமாக அவள் திருவனந்தபுரத்தில் ஒரு ஆஃபீஸில் வேலை பண்ணி கொண்டிருக்கிறாள். அவளுக்கு டியூட்டி நைட்டும் டே அப்படி மாறி மாறி வரும். இந்த கழிந்த வாரம் முழுவதும் அவளுக்கு நைட் டியூட்டியாக இருந்தது. அது முடித்துவிட்டு அவள் 3 மணி அளவில் அவள் தங்கியிருக்கக்கூடிய பிஜிக்கு அவளும் அவளுடைய ஒரு ஃப்ரெண்டுமாக கடந்து செல்லும்போது கீழே உள்ள அவங்க இவங்களுக்கு உள்ள ரூம் மேலே, கீழே உள்ள ஒரு ரூமில் திருடன் நின்று இருக்கான். அப்போ இவங்க போகும்போது அந்த ரூமில் உள்ள பிள்ளைகளாக இருக்கும் அப்படின்னு நினச்சிருக்காங்க. ஆனால் கடவுள் அந்த பெரிய ஆபத்திலிருந்து மகளையும் அந்த ஃப்ரெண்டையும் காப்பாற்றி இருக்காங்க. அந்த நேரம் அவன் அந்த திருடன் இவங்களை பார்த்திருந்தால் அங்கே என்ன நடந்திருக்கும் என்று நம்மளாலேயே ஊகிக்க முடியும். அந்த பெரும் ஆபத்தில் இருந்து மகளை கடவுள் கண்ணின் கண்மணி போல பாதுகாத்து இந்நாளில் தேவனை துதிக்கும்படியாக மகளை இந்த ஆலயத்தில் கூட்டி சேர்த்திருக்கின்றார். மகிமையின் ஆண்டவருக்கு கோடி கோடி நன்றி செலுத்துகிறேன். அவள் என்னிடம் ஃபோன் பண்ணி பண்ணி சொல்லும் போதே நானே அசைந்து விட்டேன், என்ன நடந்திருக்குமோ. அவள் சொன்ன, அம்மா ஒன்றுமே நடக்கலை, அந்த திருடனை நாங்கள் தான் பார்த்தோமே தவிர அவன் எங்களை பார்க்கவில்லை என்றான். அந்நேரத்தில் மகிமையின் ஆண்டவர் அந்த திருடனை கண்களை மறைத்து கொண்டு இந்த இரு பிள்ளைகளையும் தேவன் காப்பாற்றி இருக்கின்றார். இந்த நன்மையை எவ்வளவு நன்றி சொன்னாலும் என் தேவனுக்கு மதியாகாது. மேலுமாக என் கணவனுக்கு கையில் இடது கையில் இந்த கைமுட்டு பயங்கர பெயினாக இருந்தது. எப்போதும் சொல்வார் மருத்துவமனைக்கு போக வேண்டும் என்று. அப்புறம் கொஞ்ச நாள் சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் விடுவாங்க. ஆனால் நம்ம செப்டம்பர் 21ஆம் தேதி இங்கே நடந்த சுகமளிக்கும் ஆராதனையில் நான் என் கணவனுக்காக உருக்கமாக ஜெபித்தேன். அவர் இந்த ஆலயத்தில் ஜெபத்துக்கொண்டு வரமாட்டார். இருந்தாலும் நான் மகிமையின் ஆண்டவரோடு கண்ணீர் விட்டு ஜெபித்தேன், நீர் அவருக்கு சுகத்தை கொடுக்க வேண்டும், நான் சாட்சியாக வந்து நிற்பேன் என்று. அவர் வாயினாலேயே எனக்கு கை குணம் சுகம் பெற்றது என்று சொல்ல வேண்டும் என்று நான் அப்படிதான் கண்ணீரோடு ஜெபித்தேன். அக்டோபர் 3ஆம் தேதி காலை நான் திருப்பலிக்கு சொல்லிவிட்டு சென்று விட்டு வீட்டிற்கு வந்த பொழுது என்னிடம் அவரே வந்து சொல்கிறார், லிசி, என்னுடைய கைகள் 90% சுகமாகிவிட்டது, என்ன கை இப்போ தாழ்த்த முடிகிறது, மேலே உயர்த்த முடிகிறது என்று. இந்த அற்புதத்தை செய்த என் தேவனுக்கு நான் கோடானு கோடி நன்றி செலுத்துகிறேன்.
மேலும் என்னுடைய 2 கால்களுக்கும் கால் முட்டுகளுக்கும் வேதனை இருந்தது. முதல்ல வலது காலில் பெயின் வந்தது. அது கொஞ்சம் முடிஞ்சதுக்கப்புறம் இடது காலில் வந்தது. முழங்கால் போட்டு ஜெபிக்கவே முடியாது. எனக்கு ஜெபம் பண்ணும்போது இந்த முழங்கால் இருந்து ஜெபிக்கக்கூடியது, ஜெபமாலை சொல்லக்கூடியது எனக்கு அப்படி தான் பண்ணக்கூடியது பிடிக்கும். அப்படி இந்த பெயின் இருக்கும்போது கடவுளோடு ஜெபித்தேன். கடவுளை முடிய திரும்ப எனக்கு முழந்தாள் படிட்டு ஜெபிக்க முடியவில்லையே என்று ஜெபிப்பேன். தாங்க முடியாது இருந்தபோது சரி மருத்துவமனைக்கு செல்லலாம் என்று மருத்துவமனைக்கு சென்று 3 தடவை மருந்து எடுத்தேன். ஆனால் எனக்கு எந்த குறையுமே இல்லை. எனக்கு கடைசியில் எனக்கே வெறுத்து போச்சு. நான் ஒவ்வொரு தடவையும் சாப்பிடும்போதே 6-7 மாத்திரைகள் இருக்கும் ஒரு நேரத்துக்கு மட்டுமே. கடவுளை இவ்வளோ சாப்பிட்டு எனக்கு விடுதலை இல்லை, நான் மருத்துவமனைக்கு செல்ல மாட்டேன், நீரே எனக்கு விடுதலை தர வேண்டும். நான் கால் வந்து மடக்கி போட்டு உட்கார முடியாது அப்படிப்பட்ட ஒரு, ஆனால் நிற்கலாம் நடக்கலாம் அதெல்லாம் பண்ணலாம். நான் கால் மடக்கி போட்டு சமண கால் போட்டு கீழே உட்கார முடியாத ஒரு நிலை. நான் அதுக்கப்புறம் என்ன செய்து மருத்துவமனைக்கு போகவே இல்லை. சரி கடவுள் விடுதலை தந்தால் விடுதலை தரட்டும் என்று நான் மருத்துவமனைக்கு செல்லவில்லை. நான் சொன்னேன், நான் மருத்துவமனைக்கு ஒரு தடவை செஞ்சு நான் அந்த மருந்து வாங்கக்கூடிய காசை உமக்கு பொருத்தனையாக நான் செலுத்துவேன் என்று கண்ணீரோடு கடவுளிடம் ஜெபித்தேன். என் கடவுள் எனக்கு இந்நாட்களிலே விடுதலையை தந்திருக்கின்றார். இப்போ வந்து முழந்தாள் படி இருக்க முடியும், காலை வந்து சமண கால் போட்டு உட்கார எனக்கு முடிகிறது. கடவுள் இவ்வளவு அற்புதங்களை எங்கள் வாழ்வில் செய்து எங்கள் குடும்பத்தை ஒவ்வொரு நாளும் கண்ணின் கண்மணி போல பாதுகாத்து வழி நடத்துகின்றார். மக்களுடைய பயணங்களிலும் என் தேவன் என் பிள்ளைகளை வழிநடத்தி வருகின்ற மாபெரும் இரக்கத்திற்காக கோடி கோடி நன்றி செலுத்தி என் எளிய சாட்சியை முடிக்கிறேன். ஆமேன். ஹல்லேலூயா.